வந்திருக்கிற ஒவ்வொருத்தர் ஆசீர்வதியும். இன்னும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் உம்முடைய எண்ணத்தை போடுவீராக. நான் கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும், கர்த்தரை உயர்த்த வேண்டும் என்ற உணர்வுகளோடு உம்மை ஆராதிக்க ஒவ்வொருத்தரும் கொண்டு பெரிய காரியங்களை செய்யும். மீட்பர் இரட்சகர் ஆண்டவர் இயேசு உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆமென். ஹல்லேலூயா. சத்தமா சேர்ந்து ஒரு ஹல்லேலூயா. இன்னும் சத்தமா சேர்ந்து ஒரு ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க நான் கர்த்தரை பாட வந்திருக்கிறேன்? ஹல்லேலூயா. கர்த்தரை பாடுனா சுகர் வராதான். எத்தனை பேர் ஆமென் சொல்ற? சத்தமா ஆமெனா? ஏன்னா தேவனை பாடும் பொழுது அவருடைய மகிமை நமக்குள்ள இறங்கும். தேவனை பாடும் பொழுது அவருடைய கிருபை நமக்குள்ள இறங்கும். தேவனை பாடும் பொழுது அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு இறங்கும். தேவனை பாடும் பொழுது அவருடைய தயவு நமக்கு இறங்கும். அல்லேலூயா. அப்போ கர்த்தரை நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்ம பாடணும். சொல்லுங்க பக்கத்துல பார்த்த, கர்த்தரை நீ பாடுனேன்னா, கர்த்தரை நீ பாடுனேன்னா அவருடைய ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும். கர்த்தரை பாடுனேன்னா அவருடைய கிருபை உனக்கு இருக்கும். பக்கத்துல பார்த்து சொல்லு, கர்த்தரை உயர்த்தி துதிச்சேன்னா அவருடைய மகிமை உனக்கு இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய மகிமை உனக்குள்ள இருக்கா? பாடுவோமா? கரங்களை தட்டி நன்றியோடு கூட, இல்ல நன்றியோடு கூட கர்த்தரை நீ பாடு. அருமையான பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தினால் என்ன செய்ய போறோம்? மகிமைப்படுத்த போகிறோம். அல்லேலூயா. ஆமென். நன்றியோடு கூட கையை தட்டி நன்றியோடு கூட நல்லா ஜோரா. ஆமென். கர்த்தரை எண்ணி பாடு, சக்கரையே வராது. கர்த்தரை எண்ணி பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியும் வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை. சொல்லு சொல்லு. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை. கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, சொல்லு சொல்லு. துதிப்போமா தேவன. அல்லேலூயா.
துதிப்போமா கர்த்தரை. அல்லேலூயா. வாயை திறந்து பாடு. என்ன திறந்து பாடுனா? இல்ல வாயை திறந்து பாடுறீங்களா? அதனாலதான் பாட வைக்கணும். அல்லேலூயா. சொல்லுங்க பக்கத்துல, வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. சிரிச்சு துதிச்சு பாடு, பல்லு வலி கூட வராது. அல்லேலூயா. சொல்லு, வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. சிரிச்சு துதிச்சு பாடு, பல்லு வலி வராது. வரலாமா? வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. சிரிச்சு துதிச்சு பாடு, பல்லு வலி வராது. வாயை திறந்து பாடு. நிறைய பேர் வாயை திறக்கிற மாதிரி தெரியலையே. மியூசிக் செட் ஆகல. ஒரு பேட் ஒண்ணு வாங்கணும். ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா. வாயை திறந்து பாடு. எங்க வாயை திறந்து பாடுறாங்க? எங்க வாயை திறந்து பாடுறாங்க? அப்படியே அடுத்த வாயம் இப்படியே தான் பார்த்துட்டு இருக்கேன் தவிர வாயை திறந்து பாடுற மாதிரி தெரியலையே. பாடலாமா? சேர்ந்து பாடலாமா? வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. சிரிச்சு துதிச்சு பாடு, பல்லு வலி வராது. வாயை திறந்து பாடு, பல்லு வலி வராது. தேவன பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை. கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியும் வராது. கையை தட்டி பாடு, கை வலி வராது. நடனமாடி பாடு, கால் வலியும் வராது. கையை தட்டி பாடு, கை வலி வராது. நடனமாடி பாடு, கால் வலி வராது. சக்கரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியும் வராது. சக்கரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபி வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவன. சொல்ல சொல்ல கர்த்தரை, அல்லேலூயா. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவன. சொல்ல சொல்ல பாடுவோமா கர்த்தரை. கையை தட்டி பாடு, கை வலி வராது. நடனமாடி பாடு, கால் வலி வராது. கையை தட்டி பாடு,
நடனமாடி பாடு,
துதிப்போமா தேவன சொல்லு சொல்லு, பாடுவோமா கர்த்தரை சொல்லு சொல்லு, துதிப்போமா தேவன பாடுவோமா கர்த்தரை பாடுவோமா கர்த்தரை துதிப்போமா தேவன. வாயை திறந்து பாடு, வாய் வலி வராது. சிரிச்சு துதிச்சு பாடு, பல்லு வலி வராது. வாயை திறந்து பாடு.
வாய் வலி வராது, சிரிச்சு சிரிச்சு பாடு, வலி வராது.
துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை சொல்லு சொல்லு, துதிப்போமா தேவன, அல்லேலூயா, பாடுவோமா கர்த்தரை, ஆமென், துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை, அல்லேலூயா, துதிப்போமா தேவன, அல்லேலூயா, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தரை சொல்லு சொல்லு, துதிப்போமா தேவன, அல்லேலூயா, பாடுவோமா கர்த்தரை, அல்லேலூயா, துதிப்போமா ஆமென், பாடுவோமா கர்த்தரை. கையை தட்டி பாடு, கை வலி வராது. திறந்து பாடு, கால் வலி வராது. கையை தட்டி பாடு, கை வலி வராது. நடனமாடி பாடு, கால் வலி வராது. துதிப்போமா தேவனை சொல்லு சொல்லு, பாடுவோமா.